குடான்ன பிரீத்த மானசா, பச்சரிசியில் செய்யப்படும் இனிப்பு அரிசியை விரும்பி சாப்பிடுபவர். சர்க்கரை பொங்கல். சமஸ்த பக்த சுகதா, தன் பக்தர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை அளிப்பவள். லாக்கின்யம்பா ஸ்வரூபிணி, அவள் லாகின் யோகினியின் வடிவிலும் இருப்பவள். சுவாதிஷ்டானாம் புஜகதா, சுவாதிஷ்டானத்தில் 6 இதழ்கள் கொண்ட தாமரையில் வசிப்பவள். காகினி யோகினி. சதுர்வக்திர மனோகரா, 4 அழகான முகங்களை உடையவள். சூலாத்யாயுத சம்பன்னா, திரிசூலம் மற்றும் பிற ஆயுதங்களை உடையவள். கயிறு, மண்டையோடு மற்றும் அபயா அஸ்தங்கள். பீத்தவர்ணா, மஞ்சள் நிறத்தில் இருப்பவள். அதிகர்விதா, பெருமையோடு இருப்பவள். மேதோனிஷ்டா, உயிர்களில் கொழுப்பில் வசிப்பவள். மதுப்பிரீதா, தேன் மற்றும் தேனுடன் செய்யப்படும் பிற பிரசாதங்களை விரும்பி உண்பவள். பந்தின்யாதி சமன்விதா, பந்தினி மற்றும் பிற சக்திகளுடன் இருப்பவள். தத்யன்னாசக்த ஹிருதயா, தயிர் கொண்டு செய்யப்படும் பிரசாதங்களை உண்பவள். தித்யோனம் என்பது தயிர் சாதம். காக்கினி ரூபதாரிணி, காக்கினி யோகினியின் வடிவிலும் இருப்பவள். மூலாதாராம்புஜாருடா, மூலாதாரத்தில் உள்ள தாமரையில் வசிப்பவள். பஞ்சவக்த்ரா, 5 முகங்களையும் உடையவள். அஸ்தி சம்ஸ்திதா, எலும்புகளில் வசிப்பவள். அங்குஷாதி பிரகரணா, தேரையும் மற்ற ஆயுதங்களையும் வைத்திருப்பவள். வரதாதி நிஷேவிதா, வரதா மற்றும் பிற சக்திகளுடன் கலந்து கொண்டவள். முக்தோதனா சக்த சித்தா, குறிப்பாக பருப்பு வகைப்பட்ட உணவு பிரசாதங்களையும் விரும்புபவள். சாக்கின்யம்ப ஸ்வரூபிணி, சாக்கினி யோகினியின் வடிவிலும் இருப்பவள். ஆக்ஞா சக்கராப்ஜ நிலையா, ஆக்ஞா சக்கரத்தில் இரு இதழ்களை கொண்ட தாமரையில் வசிப்பவள். சுக்லவர்ணா, வெள்ளை நிறத்திலும் இருப்பவள். ஷட்டானனா, 6 முகங்களை உடையவள். மஜ்ஜா சன்ஸ்தா, எலும்பு மஞ்சைக்கு அதிபதியானவள். ஹம்சவதி முக்கிய சக்தி சமன்விதா, ஹம்சவதி மற்றும் க்ஷமாவதி ஆகிய சக்திகளுடன் இருப்பவள். தாமரையின் 2 இதழ்களை ஒப்பிடலாம். ஹரித்ராநைக்க ரசிகா, மஞ்சளில் பதப்படுத்தப்பட்டவை விரும்புபவள். ஹாக்கினி ரூபதாரிணி, ஹாக்கினி தேவியின் வடிவில் இருப்பவள். சகசிர தல பத்மஸ்தா, 1000 இதழ்களை கொண்ட தாமரையிலும் வசிப்பவள். சர்வ வர்ணோபசோபிதா, பல வர்ணங்களிலும் பிரகாசிப்பவள். சர்வாயுததரா, தெரிந்த ஆயுதங்கள் அனைத்தையும் கையில் வைத்திருப்பவள். சுக்ல சன்ஸ்திதா, விந்துவில் வசிப்பவள். சர்வதோமுகி, எல்லா திசைகளிலும் திரும்பிய முகங்களை கொண்டவள். சர்வோதன பிரீத சிக்தா, எல்லா உணவு பிரசாதங்களாலும் மகிழ்ந்தவள். யாகின்யம்பா ஸ்வரூபிணி, யாகினி யோகினியுடன் வடிவில் இருப்பவள். ஸ்வாஹா, இறுதியில் ஸ்வாஹா என்ற அழைப்பின் பொருளாக இருப்பவள். நெருப்புக்கு காணிக்கை செலுத்தும் போது மந்திரங்கள் உச்சரிக்கப்படும் விழாக்களின் போது ஸ்வாஹா என்ற மந்திரத்தின் வடிவமாக இருப்பவள். ஸ்வதா, இறுதியில் ஸ்வதா அழைப்பின் பொருளாக இருப்பவள். மந்திரங்களின் இறுதி பொருளாகவும் இருப்பவள். அமதி, அறியாமை அல்லது அஞ்ஞானத்தின் வடிவிலும் இருப்பவள். மேதா, ஞான வடிவில் அறிவுடன் இருப்பவள். ஸ்ருதி, வேத வடிவில் இருப்பவள். ஸ்மிருதி, ஸ்மிருதி வடிவில் இருப்பவள். அர்த்தத்தின் அடிப்படையில் செய்யப்படும் வேதங்கள். அனுத்தமா, அவள் சிறந்தவள், யாராலும் மிஞ்சாதவள். புண்ணிய கீர்த்தி, அவளுடைய புகழ் நியாயமானது, நீதியானது, புனிதமானது. புண்ணியலம்பியா, நீதியுள்ள ஆத்மாக்களால் மட்டுமே அடையப்பட்டவள். புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனா, அவளை பற்றி கேள்விப்பட்டு அவளை புகழ்ந்து பேசும் எவருக்கும் தகுதியை அளிப்பவள். புலோமஜார்ச்சிதா, புலோமஜா இந்திரனின் மனைவி, வழிபட்டவள். பந்தமோசனி, பந்தங்களிலிருந்து விடுபட்டவள், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அளிப்பவள். பர்பராலகா, அலை அலையான முடியை உடையவள். விமர்ச ரூபிணி, விமர்ச வடிவில் இருப்பவள், பிரதிபலிப்பு அல்லது ரூபம். வித்யா, அறிவு வடிவில் இருப்பவள். வியதாதி ஜெகத் பிரசூஹு, அவள் பிரபஞ்சத்தின் தாய். இது மொத்தமாக உள்ள ஈதரில் தொடங்கும் அனைத்து உறுப்புகளுக்கும் அன்னையாக திகழ்பவள். சர்வ வியாதி பிரசமனி, எல்லா நோய்களையும் துக்கங்களையும் நீக்குபவர். சர்வ மிருத்யு நிவாரிணி, தன் பக்தர்களை அனைவரிடமிருந்து காப்பவள். அக்ரகன்யா, முதன்மையாக கருதப்பட வேண்டியவள். அச்சிந்திய ரூபா, சிந்தனைக்கு எட்டாத உருவமுடையவள். கலிகல்மிஷ நாசினி, கலியுக பாவங்களை அழிப்பவள். காத்யாயினி, அவள் கார்த்தா என அழைக்கப்படும் முனிவரின் மகள். காளஹந்திரி, காலத்தை அழிப்பவள், மரணத்தை மிஞ்சுபவள். கமலாக்ஷ நிஷேவிதா, விஷ்ணு தஞ்சம் அடைகிறாள். தாம்பூல பூரித முகி, வெற்றிலையை மென்று வாயில் நிறைந்தவள். தாடிமி குசும பிரபா, மாதுளம்பழம் போல பிரகாசிப்பவள். மிருகாட்சி, நீளமாகவும் அழகாகவும் இருக்கும் கண்களை உடையவள். மோகினி, மயக்குபவள். முக்கியா, அவள் முதன்மையானவள். மிருடானி, சிவனின் மனைவி. மிருடா சிவன், சிவனின் மனைவி. மித்ர ரூபிணி, எல்லோருக்கும் தோழியாக இருப்பவள், பிரபஞ்சத்திற்கே தோழியாக இருப்பவள் அவள். நித்திய திருப்தா, நித்திய திருப்தியுடன் இருப்பவள். பக்த நிதி, பக்தர்களின் பொக்கிஷமாக இருப்பவள். நியந்திரி, எல்லா உயிரினங்களையும் சரியான பாதையில் கட்டுப்படுத்தி வழி நடத்துபவர். நிகிலேஸ்வரி, அவள் அனைவரையும் ஆள்பவள். மைத்ரியாதி வாசனாலாபியா, அன்பாலும் மற்ற நல்ல குணங்களாலும் அடையப்பட வேண்டியவள். மகா பிரளய சாட்சினி, பெரும் கலைப்புக்கு சாட்சியாக இருப்பவள். பிரளயம் என்பது கலைப்பு.
பராசக்தி, அவள் அசலில் உயர்ந்த சக்தி. பரானிஷ்டா, மிக உயர்ந்த முடிவு, உயர்ந்த நிலைப்பாடுடையவள். பிரக்ஞான கணரூபிணி, தூய்மையான ஒடுங்கிய அறிவை உடையவள். மாத்வி பானாலசா,
எப்பொழுதும் சமாதி நிலையில் இருப்பவள். இறுதியான பேரின்பத்தை அனுபவிக்கிறதுங்கிறது தியானத்தில் இருக்கிறது. எப்போதும் சிவனை பற்றிய படைப்பாளியான சிவனையே தியானிக்கிறவள். அதனால் ஒரு விதமான போதையில் இருப்பவள்னு சொல்கிறோம். இன்டர்பிரிட்டேஷனை நம்ம போதைனா லிட்ரலாக இன்டாக்சிகேட்டட்னு சொல்லக்கூடாது. தியானத்தில் அமைதியான இருக்கக்கூடிய சமாதி நிலை.
மத்தா,
மற்ற எதுலேயும் ஈடுபாடு இல்லாத நிலைமை. இதுவும் போன இதில் சொன்ன மாதிரி ஒரு விதமான சமாதி நிலை, தியான நிலை.
மாத்ரிகா வர்ண ரூபிணி, எழுத்து வடிவிலும் இருப்பவள். மகா கைலாச நிலையா, பெரிய கைலாசத்தில் வசிப்பவள்.
மிருணால மிருதுதோர்லதா,
தாமரை தண்டு போல மென்மையாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும் கரங்களை உடையவள்.
மகனீயா,
அபிமானமாக இருப்பவள். தயாமூர்த்தி, கருணையின் உருவமாக இருப்பவள். மகா சாம்ராஜ்யசாலினி, மூன்று உலகங்களில் மாபெரும் பேரரசை கட்டுப்படுத்துகிறவள். ஆத்ம வித்யா, தன்னை பற்றிய அறிவாக இருப்பவள். மகாவித்யா, உயர்ந்த அறிவின் இருப்பிடம் சுய அறிவாக இருப்பவள். ஸ்ரீவித்யா, அவள் புனிதமான அறிவு, பஞ்சதசி மந்திரத்தின் வடிவமாக இருப்பவள். காமசேவிதா, காமதேவரால் வணங்கப்பட்டவள். ஸ்ரீ ஷோடசாட்சரி வித்யா, 16 எழுத்துக்கள் கொண்ட மந்திர வடிவிலும் இருப்பவள். திரிகூட்டா, மூன்று பாகங்களில் இருப்பவள், பஞ்சதசி மந்திரம். காமகோட்டிகா, அவள் காமா சிவனின் ஒரு பகுதி.
கட்டாட்ச கிங்கரி பூத கமலா கோட்டி சேவிதா,
அடங்கியிருக்கும் லட்சக்கணக்கான லட்சுமிகள் கலந்து கொண்டவள்.
சிரஸ்திதா,
தலையில் வசிப்பவள். சந்திர நிபா, சந்திரனைப் போல பிரகாசிப்பவள். பாலஸ்தா, நெற்றியில் புருவங்களுக்கு இடையில் இருப்பவள்.
இந்திரதனு பிரபா,
வானவில் போல பிரகாசமாக இருப்பவள்.
ஹிருதயஸ்தா,
இதயத்தில் வசிப்பவள். ரவி பிரக்யா, சூரியனின் சிறப்பு பொலிவுடன் பிரகாசிப்பவள். திரிகுணாந்தர தீபிகா, முக்கோணத்திற்குள் ஒளியாக இருப்பவள். தாக்ஷாயினி, தக்ஷா பிரஜாபதியின் மகளான சதிதேவி. தைத்தியஹந்திரி, அசுரர்களை கொன்றவள். தக்ஷயக்ஞ விநாசினி, தக்ஷனால் நடத்தப்பட்ட யாகத்தை அழித்தவள்.